நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. So, இந்த மே 1 இந்த தினத்தை முன்னிட்டு பல சிறப்பான நிகழ்வுகள் வந்து மேடையில நடந்துகிட்டே இருக்கு. சிறப்பான நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது தொழிலாளர்களுக்கான அந்த PF ESI வழங்கக்கூடிய ஒரு தருணம். அது மட்டும் இல்லாம இந்த மேடையில நம்மளுடைய நிகழ்ச்சியில சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நபரை கௌரவிக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணத்தை வந்து நாங்க எடுத்துக்கிறோம். சோ அவர் யார் அப்படின்றத நான் இப்ப வந்து சில விஷயங்கள் சொல்ல சொல்ல உங்க எல்லாருக்குமே நிச்சயமா நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். நடிப்பில் தனக்கென தனி பாணியை அமைத்துக் கொண்டவர், நடிகவேல் என்று அனைவராலும் பாராட்டப்பட்டவர். இன்றும் தொலைக்காட்சிகளில் இவர் நடித்த காட்சிகளை மக்கள் கைத்தட்டி ரசிக்கிறார்கள். அந்த குடும்பத்திலிருந்து வந்த ஒரு வாரிசு. அப்பாவுக்கு பிள்ளை தப்பாமல் பிறந்திருக்கிறார். ஒளிவு மறைவின்றி மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடியவர். திரை சங்கத்தில் நீண்ட காலமாக பொறுப்புடன் இருப்பவர். சங்கத்தையும் உறுப்பினர்களையும் இரண்டு கண்களாக பார்ப்பவர், காப்பவர். தைரியம்னா தில்லுன்னா இவர் பெயரை தைரியமா சொல்லலாம். சம்மேளனத்தின் சார்பில் பாராட்டு பெறுவதற்கு முழு தகுதிக்குரியவர் தென்னிந்திய Cine Television Artist Dubbing Artist Union தலைவர் திரு அவர் தற்போது காணலாம்.
Television Artist and Dubbing Artist Union. வித்தியாசமான நடிப்பில் தனக்கென ஒரு இடம் பிடித்தவர். சென்னை அரிமா சங்கத்தை வழிநடத்தியவர். தென்னிந்திய நடிகர் சங்க தலைவராகவும் பொதுச் செயலாளராகவும் பதவி வகித்தவர். 2002 2006 வரை சைதாப்பேட்டை தொகுதியின் தமிழக சட்டமன்ற உறுப்பினர், டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியனின் நீண்ட கால தலைவராக பதவி வகித்து அதன் அடையாளமாகவும் திகழ்வதால் டப்பிங் யூனியன் செயல்படும் கட்டிடத்தின் பெயர் டத்தோ ராதாரவி காம்ப்ளெக்ஸ் என்றே குறிப்பிடப்படுகிறது.
டத்தோ ராதாரவி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
ஒரு மிகப்பெரிய கைத்தட்டலை நம்மளுடைய டாக்டர் ராதாரவி அவர்களுக்காக வழங்கிடலாம். சிறப்பு விருந்தினர்கள், தமிழ் திரைப்பட நடப்பு தயாரிப்பாளர்கள் சங்கத்தின் செயல் தலைவர் திரு பி.ஜே. தியாகராஜன் அவர்களும், நம்முடைய மதிப்பிற்குரிய முன்னாள் அமைச்சர் ஆர்.கே. ரோஜா செல்வமணி அவர்களும் மற்றும் மேடையில் இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் இணைந்து டத்தோ ராதாரவி அவர்களுக்கு சம்மேளனத்தின் சார்பில் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய தருணம் இது. சம்மேளனத்தின் சார்பில் தற்போது டத்தோ ராதாரவி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. நினைவு பரிசு மட்டுமல்ல, டத்தோ ராதாரவி அவர்களுக்கு பரிசாக வழங்கப்படுகிறது. தற்போது டத்தோ ராதாரவி அவர்களை ஏற்புரை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தனிப்பட்ட முறையில் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து, இது மாதிரி கூட்டத்தில் என்ன பேச விடக்கூடாது. ஏன்னா எனக்கு பேச வராது. நாம இந்த மேடையா இருந்தா, அரசியல் மேடையா இருந்தா சும்மா ஒரு 5 மணி நேரம் நல்லா பேசுவேன். ஏன்னா இங்க வந்தா என்னன்னா பொய் சொல்ல முடியாது. என்ன பொய் சொன்னாலும் உடனே கண்டுபிடிச்சிருவாங்க. என்ன வந்து 1500 ரூபாயில இருந்து பார்த்தவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. செல்வமணி அவர்கள், அவர் தலைவர் அவரை பத்தி சொல்லிட்டு இருந்தாங்க, இனிமேலும் நடக்காது அப்படின்னு சொன்னாங்க. பெப்சி என்பது நடந்து கொண்டே இருக்கும். ஐயா ஆதித்தனார் அவர்களை கேட்டார்கள், நீங்க என்ன ஆளுங்கட்சிக்கு எப்பவுமே ஒரு பக்கத்தை ஃபர்ஸ்ட் பக்கத்தை விட்டுறீங்க, ஆளுங்கட்சி தான் நீங்க சப்போர்ட் பண்றீங்க. அப்ப அவர் சொன்னாரு, நான் ஒரு தடவை தான் காலில் விழுந்தேன், அப்புறம் வரிசையா அவங்க கால்களை மாற்றிக் கொண்டிருக்கிறார்களே தவிர நான் மாறவில்லைன்னு சொன்னார். அது மாதிரி செல்வமணிக்கு வந்து is very good worker. ரெண்டு விஷயம் தான் நான் சொல்லலாம்.
தைரியமா ஒரு பெரிய நடிகை என்ன ஷூட்டிங்க்கு லேட்டா வந்துகிட்டே இருப்பாங்க. அன்னைக்கு சொன்னேன் செல்வமணிகிட்ட, வந்து லேட்டா வந்து இறங்கும் போதே நான் திரும்பி புறப்பட்டா நான் சீக்கிரம் புறப்படணும்னு சொல்லுவாங்க. அப்ப செல்வமணி பேசிக்கிட்டே இருக்கும்போது இன்னைக்கு இருக்குன்னு நீ சொல்லட்டும் அது மாதிரி அப்படின்னு சொன்னார். அவர் வந்து செல்வமணினா எல்லாருக்கும் பெருசா தெரிஞ்ச காலங்கள் இவன் ரோஜா கூட அப்ப தெரியாது. ரோஜாவுடைய முதல் படமே அந்த செம்பருத்தி தான். வந்தாங்க, இறங்குனாங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு நான் புறப்படுறேன்னு சொன்னாங்க. இல்லை நீ அவசரம் வந்தா இப்பவே புறப்படுங்க, நான் அப்புறம் பார்த்துக்கிறேன். நான் சொன்னேன், என்ன செல்வமணி இப்படி சொல்றேன், அவங்க இல்லாம இருக்கலாமே படம். அந்த துணிச்சல் வந்து செல்வமணி கிட்ட மட்டும்தான் இருக்கு, வேற யாருக்கும் நான் அவ்வளவா பார்க்க முடியாது. அதே மாதிரி இந்த செம்பருத்தி படம் ஆரம்பிச்சோடனே எனக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. நமக்கு தான் கள்ள கண்டா நாயை கண்டா, நாயை கண்டா கள்ள காணும், அந்த கதை நமக்கு. நல்ல படம் வந்தது செம்பருத்தி, வைசாகிய ஷூட்டிங்கு. அந்த டைம்ல எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் ஆயிடுச்சு. 3 மாசம் டாக்டர் சொல்லுவாங்க, 3 மாசம் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சொன்ன செல்வமணிகிட்ட 3 மாசம் ரெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், ஒன்றும் கவலைப்பட, அப்புறமா எடுத்துக்குவோம் படம் அப்படின்னு சொல்லி அந்த 3 மாசம் கழிச்சு தான் ஷூட்டிங் நடிக்க வச்சாரு. மறக்கவே முடியாது செல்வமணி அவர்கள். ஆனா என்ன பெரிய விஷயம்னா, அதுல கதாநாயகியா நடிச்ச அந்த சகோதரி 12 குடும்பத்தின் கதாநாயகியா ஆக்குனதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு பெப்சி என்று நான் எப்பயுமே பெப்சியை சேர்ந்தவன், பெப்சியோடு இருப்பவன், பெப்சி இல்லைன்னா என் வாழ்க்கை கிடையாது பல தடவை சொல்லிட்டேன். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், ஏன் எல்லாரும் பெப்சி பெப்சின்னு சொல்றாங்க? சந்தையில் ஒரு குழந்தை தவறி விட்டது, தவறி மிஸ் ஆயிடுச்சு. அப்பா அம்மா காணும், அழுது, எங்க அம்மா வந்து, எங்க அம்மா வந்து. அப்ப வேற யாரோ வந்து இப்படி கை விட்டு, ஒன்றும் கவலைப்படாத கண்ணே, உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன். எனக்கு ஐஸ் வேணாம், எனக்கு எங்க அம்மா தான் வேணும். அப்புறம் கிளீன் கொடுத்து காமிச்சாங்க. எனக்கு கிளீன் வேணாம், எனக்கு எங்க அம்மா தான் வேணும். அது மாதிரி சினிமா தொழிலில் வர அத்தனை பேருக்கும் இந்த பெப்சி வேண்டும், பெப்சி வேண்டும், பெப்சி வேண்டும் கைது தான். இப்ப கூட நான் கேள்விப்பட்டேன், அதெல்லாம் எனக்கு தெரியும்.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே. மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷன் ஏமாத்துறான். படிச்சவனும் அத நம்.